வணக்கத்துடன் PEPPER AND SALT NEWS என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். ஒரு அரசியல்வாதி என்றால் அவர் எப்படி இருக்க வேண்டும் என்கின்ற எதிர்பார்ப்பு பொதுமக்கள் மத்தியிலே இருப்பது இயற்கை. ஆனால் அந்த எதிர்பார்ப்பிற்கு ஏற்ப அரசியல்வாதிகள் பயணிக்கிறார்களா என்கின்ற கேள்வியை வைக்கின்ற பொழுது பெரும்பாலான அரசியல்வாதிகள் அப்படி ஒரு பயணத்தை எடுத்துக்கொள்வதில்லை. சில அரசியல்வாதிகள் விதிவிலக்காக இருப்பார்கள். இப்பொழுது தமிழக அரசியல் களத்தை எடுத்துக்கொள்வீர்கள் என்றால் பெருந்தலைவர் KAMARAJ, கக்கன் போன்ற பல தலைவர்கள் ஒரு தியாகமான வாழ்க்கையை வாழ்ந்தார்கள் என்கின்ற பதிவை நாம் வரலாறுகளை புரட்டி பார்க்கின்ற பொழுது அல்லது வரலாறுகளை தேடுகின்ற பொழுது நமக்கு அந்த செய்திகள் மனதிற்குள் ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கும். இப்படி ஒரு தலைவர்கள் நமக்கு கிடைப்பார்களா அல்லது இருப்பார்களா என்கின்ற கேள்விகளை நாம் வைக்கின்ற பொழுது பெரும்பாலும் இப்பொழுது உள்ள தலைவர்கள் அப்படி இருப்பதில்லை. அதுபோலத்தான் தமிழர் தாயகத்தை மையப்படுத்திய களத்தை தேடிக்கொண்டிருக்கக்கூடிய சூழலிலும் நல்ல தலைவர்கள் இல்லை என்று சொல்லிவிட முடியாது. நல்ல தலைவர்கள் இருப்பார்கள், ஆனால் அவர்களுக்கான அடையாளம் கிடைக்காது, அவர்களுக்கான அங்கீகாரம் கிடைக்காது. ஏதாவது ஒரு தலைவருக்கு ஒரு அங்கீகாரம் கிடைத்துவிடும். அப்படி கிடைக்கக்கூடிய அந்த தலைவர் மக்கள் சார்ந்த களங்களை எடுத்துக்கொண்டு பயணிக்கக்கூடிய அந்த சூழலை எடுக்கின்ற பொழுது அதில் எதிர், அதாவது களத்தில் இருக்கக்கூடிய மற்ற அரசியல்வாதிகள் அவரை கடுமையாக எதிர்ப்பதற்கான ஒரு களத்தை எடுப்பார்கள். இது அரசியல் களம் எழுதியிருக்கக்கூடிய நீதி. தற்பொழுது பார்த்தீர்கள் என்றால் தமிழர் தாயகத்தில் மக்கள் சார்ந்த களத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு அம ஒரு அரசியல்வாதி யாராக இருக்கிறார் என்று பார்க்கின்ற பொழுது பலருடைய பெயர்கள் அதிலே நம்மால் பார்க்க முடிகின்றது. இவர்களெல்லாம் நாடாளுமன்றத்தில் பேசியிருக்கிறார்கள், போராட்டங்களை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள், மக்கள் களங்களில் நிற்கிறார்கள் என்கின்ற பல பதிவுகளை நம்மால் பார்க்க முடிகின்றது. ஆனால் இவர்கள் அனைவருடைய அனைவரை விட சற்று வித்தியாசமாக இருக்கக்கூடிய ஒரு மனிதராக vaithiyar arjuna அவர்கள் திகழ்ந்து கொண்டிருக்கிறார் என்பதுதான் நாம் இங்கு பதிவு செய்ய வேண்டிய ஒரு நிகழ்வாக இருக்கிறது. எதற்காக இவ்வளவு பெரிய ஒரு அவரை உச்ச நிலையில் வைத்து பேச வேண்டும் என்கின்ற கேள்வி உங்கள் மனதிற்குள் எழும்பலாம். சாவகச்சேரியில் சிவன் கோயில் கிராமத்தில் ஒரு எதிர்பார்ப்போடு மக்கள் நின்று கொண்டிருக்கின்றார்கள். இளைஞர்கள், பெரியவர்கள் எல்லோரும் நின்று கொண்டிருக்கின்றார்கள். அந்த மக்கள் மத்தியிலே ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறது. இப்பொழுது நம்மை தேடி வரக்கூடிய அரசியல்வாதி அல்லது நம்மை தேடி வரக்கூடிய அந்த தலைவன் நமக்கான சில நகர்வுகளை அவன் கட்டியமைப்பதற்கான ஒரு களம் அமையலாம் என்கின்ற எதிர்பார்ப்பு இருக்கிறது. இந்த எதிர்பார்ப்பு இருக்கக்கூடிய அந்த களத்தில் ஒரு திடீர் என்று அல்ல, மக்கள் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு களத்தோடு vaithiyar arjuna அவர்கள் அங்கு வருகின்றார். வைத்தியர் அர்ஜுனாவுடைய வருகை அங்கு இருக்கக்கூடிய மக்கள் மனதிலே ஒரு மகிழ்ச்சியை பூக்க வைக்கிறது. எல்லோரும் மகிழ்வோடு வைத்தியர் அர்ஜுனாவை எதிர்கொள்ளக்கூடிய ஒரு களத்தை நம்மால் பார்க்க முடிந்தது. அங்கு பல விடயங்களை குறித்து பேசுகின்றார்கள். அப்படி பேசுகின்ற பேசிக்கொண்டிருக்கக்கூடிய சூழலில் இந்த சிவன் கோயில் பகுதியை எப்படி வளப்படுத்துவது அல்லது அதை எப்படி மேம்படுத்துவது என்கின்ற திட்டமிடுதல் எடுக்கப்படுகிறது. அப்படி அந்த திட்டமிடுதலுக்கு கல்வி மிகப்பெரிய பிரதான களமாக இருக்கிறது. ஒரு நாடு வளர்ச்சி அடையவும் அந்த நாட்டில் உள்ள மக்கள் உலகம் சார்ந்த பல விடயங்களை தெரிந்து கொள்வதற்கும் கல்வி ஒரு மிகப்பெரிய களமாக இருக்கிறது. எனவே வைத்தியர் அர்ஜுனாவிற்கு பத்து மில்லியன் அவருடைய நிதியாக ஒதுக்கப்பட்டிருக்கிறது அரசு சார்பில் என்கின்ற செய்தி. இந்த பத்து மில்லியன் பணத்தை அவர் ஒரு குறிப்பிட்ட பகுதிக்கு ஒதுக்க முடியாது. அவருடைய தொகுதியில் எங்கெங்கு தேவைப்படுகிறதோ அங்கங்கு அவர் ஒதுக்க வேண்டும். இந்த சிவன் கோயில் பகுதியில் ஒரு கட்டடம் கட்டி ஒரு படிப்பகம், அதிலே பிள்ளைகள் வந்து தங்கள் சார்ந்த படிப்பு சார்ந்த விடயங்களை கற்றுக்கொள்வதற்கு பயிற்சி வகுப்புகள், இவைகளெல்லாம் நடைமுறைப்படுத்துவதற்கான ஒரு களம் அமைந்தால் அது சிறப்பாக இருக்கும் என்கின்ற கோரிக்கை அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் சார்பாக எடுத்து வைக்கப்படுகிறது. vaithiyar arjuna அவர்கள் அதை உள்வாங்கிக் கொள்கின்றார். வைத்தியர் அர்ஜுனாவோடு சகோதரி கௌசல்யா அவர்களும் அந்த இடத்திற்கு பயணித்திருக்கிறார். அப்படி உள்வாங்கிக் கொண்டிருக்கக்கூடிய vaithiyar arjuna குறிப்பிடுகின்றார், எனக்கு நிதியாக இவ்வளவு பணம் கொடுத்திருக்கிறார்கள், நான் அவ்வளவு பணத்தையும் இங்கு கொடுக்க முடியாது, என்னால் ஒரு நாற்பது லட்சம் ரூபாய் தர முடியும் அந்த நிதியிலிருந்து, மீதம் ஒரு பத்து லட்சம் ரூபாயை நானே முன்னின்று அதை பலரிடம் நான் அதை அதாவது வசூலித்து உங்களுக்கு கொடுக்கிறேன், நிதியாக பெற்று உங்களுக்கு கொடுக்கிறேன். நாம் அந்த ஒரு இரண்டு மாடி கட்டடமாக அந்த படிப்பு சார்ந்த களங்களை எடுப்பதற்கான ஒரு கட்டடத்தை நாம் கட்டி அமைக்கலாம் என்று அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். அதன் அடிப்படையில் அங்கு பேசப்படுகின்றது. அப்பொழுது vaithiyar arjuna சொல்கின்றார், இந்த இடத்தில் நாம் கட்டப்போகிற இந்த இடத்தில் சாலை ஓரமாக அந்த கட்டடத்தை கட்டுவது என்பது ஏற்புடையதல்ல. ஒருவேளை சாலையை அவர்கள் விரிவாக்கம் செய்கின்ற பொழுது அந்த கட்டடத்தை இடிக்கக்கூடிய ஒரு நிலைமை வந்துவிடும். எனவே கட்டடத்தை உள்ளே தள்ளி நாம் அதை கட்டுவோம். அதுபோல கீழே வந்து வாகனங்கள் நிற்பதற்கான இடத்தை ஒதுக்கி அப்படி கட்டினால் இது சிறப்பாக இருக்கும் என்று எடுத்து வைக்கிறார். அதற்கு அவர் குறிப்பிடுகின்ற ஒரு விடயம் என்னவென்றால், படிக்க வருகின்ற குழந்தைகள் தங்களுடைய வாகனத்தை வெளியே நிறுத்தக்கூடிய ஒரு களம் ஏற்படும். அது அந்த பகுதி ஒரு இடைஞ்சலான ஒரு சூழலை அது உருவாக்கும்.
இன்னொன்று, அந்த குழந்தைகளுக்கு ஒரு பாதுகாப்பு விடயத்தை மையப்படுத்தியதையும் நாம் பார்க்க வேண்டியது இருக்கிறது. எனவே நாம் என்ன செய்யலாம் என்றால், அந்த வாகனம் நிறுத்துவதற்கு கீழே ஒரு இடத்தை விட்டு மேலே முதல் மாடி, அதற்கு மேலே இன்னொரு மாடி கட்டிக்கொள்ளலாம் என்று vaithiyar arjuna அவர்கள் எடுத்து வைக்கிறார். வைத்தியர் அர்ஜுனாவுடைய இந்த தொலைநோக்கு பார்வை என்பதை விட அந்த குழந்தைகளை பாதுகாக்க வேண்டியதும் நம்மளுடைய கடமை என்கின்ற அடிப்படையில் அவர் எடுத்து வைத்த அந்த கருத்துகளும் அவரால் சொல்லப்பட்ட அந்த செயல்பாட்டு தன்மையும் அவரை வியந்து பார்க்க வைத்திருக்கிறது. ஒரு அரசியல்வாதி என்பவன் மக்களுக்கானவனாக இருக்க வேண்டுமே தவிர மக்களை மையப்படுத்தி தன்னை வளப்படுத்திக் கொள்ளக்கூடியவனாக இருக்கக்கூடாது. அந்த விடயத்தில் vaithiyar arjuna சற்று மாறுபட்டவராகவே இருக்கிறார். இப்பொழுது சாவகச்சேரியில் சிவன் கோயில் என்கின்ற அந்த பகுதியில் மாணவர்கள் படிப்பதற்கான ஒரு படிப்பகமும் அவர்கள் பயிற்சி எடுப்பதற்கான ஒரு பயிற்சி கூடமும் அங்கு அமைவதற்கான ஒரு களம் vaithiyar arjuna அவர்களுடைய நிதியிலிருந்து உருவாக்கப்பட்டிருக்கிறது என்கின்ற செய்தி ஒரு பெருமையான விடயமாகத்தான் பார்க்க முடிகின்றது. எனவேதான் இந்த காணொலியில் அது சார்ந்த விடயத்திற்கு ஒரு முதன்மை கொடுத்து அது மக்களுக்கு சென்றடைய வேண்டும். ஒரு அரசியல்வாதி மக்களுக்காக களத்தில் நின்று போராடுகிறான் என்றால் அவரை அங்கீகரிக்க வேண்டும். ஒரு கதை சொல்வார்கள், ஒரு நாடகம் நடைபெறுகிறது என்றால் அந்த நாடகத்தில் நடித்துக் கொண்டிருந்த கலைஞர்களை பாராட்டுவதற்கு கைதட்டு கொடுக்க வேண்டும். அப்பொழுதுதான் அவர்கள் மேலும் தங்களுடைய கலை சார்ந்த விடயங்களை எடுத்து வைத்து பயணிப்பதற்கான ஒரு களம் இருக்கும் என்று குறிப்பிடுவார்கள். ஏறக்குறைய ஒரு அரசியல்வாதியும் மக்களுக்காக நன்மை செய்கின்ற பொழுது, அவன் மக்களோடு மக்களாக நிற்கின்ற பொழுது, மக்களுடைய உணர்வுகளை மதிப்பு மதிப்போடு அவன் நேசித்துக் கொண்டிருக்கக்கூடிய சூழலில் அந்த அரசியல்வாதியை அங்கீகரிக்க வேண்டியதும் அவனுக்கான களத்தை நாம் உருவாக்கி கொடுக்க வேண்டியதும் காலம் எழுதியிருக்கக்கூடிய ஒரு அருமையான பாடம்தானே. இந்த காணொலியில் அதனை மையப்படுத்தி தான் vaithiyar arjuna அவர்களுக்கு ஒரு புகழாரம் சூட்டியிருக்கிறேன். கண்டிப்பாக இது உங்களுக்கு பிடிக்கும் என்று எனக்கு தெரியும். உங்களுடைய நண்பர்களுக்கும் எங்களுடைய வலையொலியை பகிர்ந்தளியுங்கள். நாங்கள் தொடர்ச்சியாக வெளியிட்டுக் கொண்டிருக்கக்கூடிய காணொலிகள் உங்களை வந்து அடைவதற்கான ஒரு களத்தை எட்டும்.